அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். பொளக்கப்படும் சத்யராஜ், எக்குத்தப்பாக சிக்கிய அனில்ஸ், வாக்குமூலம் கொடுத்த டிஎம்கே எம்எல்ஏ. இந்த வீடியோ முழுக்கும் நம்முடைய திராவிடியா கோஷ்டிகள் மட்டும் இல்ல, அவங்க மட்டும் என்னங்க, அவங்களுக்கு நாங்க துளியும் சளைச்சவங்க இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அனில்ஸ் எல்லாம் ஒண்ணு சேர்த்துக்கிட்டு ஏடா கூடமா எக்குத்தப்பா பயங்கரமான விஷயங்களை பேசி வசமா சிக்கியிருக்காங்க. இந்த வீடியோ முழுக்கும் அது பற்றியான சம்பவங்களை தான் பேச போறோம். ஒருவேளை இதை பார்த்துட்டு அது எப்படி எங்க தலைவனை பத்தி பேசுவியா ஐ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாருக்காவது கோவம் வந்துச்சுன்னா கம்பெனி பொறுப்பு ஏத்துக்காது. நேரா கீழ்ப்பாக்கம் போங்க, அங்க ட்ரீட்மெண்ட் இலவசம். முதல் சம்பவம் நம்முடைய ஈமுராஜ், சாரி சாரி சத்யராஜ். இந்த உண்மையை பேசுறவங்க கடவுளுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே போலதான் நம்முடைய சத்யராஜ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா, நானா இவ்வளோ பிரபலமா இருந்து இவ்வளோ சினிமா படத்துல நடிச்சு என்னத்தை கிழிக்க போறேன், என்னத்தை புடுங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா உண்மையை பேசியிருக்காப்புல. அந்த வீடியோ பாருங்களேன்.
இந்த மாதிரி மனித நேயத்திற்காகவும் மனித விடுதலைக்காகவும் பயன்படாவிட்டால் நாங்கள் பிரபலமான நடிகர்களாக இருந்து ஒரு மயிருக்கு பிரயோஜனம் இல்லை.
பாத்துக்கோங்க, எவ்வளவு எவ்வளவு அழகா உண்மையை பேசுறாப்புல. சார், நூத்துக்கு நூறு நீங்க சொன்னது உண்மை சார். நம்ம இவ்வளவு பெரிய செலிபிரிட்டியா இருந்தோம், இவ்வளவு பிரபலமா இருந்தோம், நம்ம எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத ஒரு ஆளா இருக்கீங்க அப்படின்றத உங்களுடைய வாயால நீங்க ஒத்துக்கிட்டீங்க. ஏன்னா நம்மளுக்கு இஸ்ரேல், காசா இல்ல வேறு எங்கேயாவது ஒரு உலகத்துல எங்கேயாவது ஒரு மூலையில் ஒரு நாடுகளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா மட்டும்தான் நம்ம காலரை தூக்கிட்டு வந்து பேசுவோம். இங்க தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளையோ இல்ல பகல்காம் தாக்குதல் இல்ல இலங்கை ஈழத்தமிழர்களுக்கு நடந்த கொடூரம் இதை பத்திலாம் நம்ம பேச மாட்டோம். ஏன்னா நம்ம இப்போ ஊமையாயிடுவோம். அதனால நீங்க இப்ப சொன்னதுதான் நூத்துக்கு நூறு உண்மை சார். நம்ம இவ்வளவு பிரபலமா இருந்தோம், இவ்வளவு பெரிய ஆளா இருந்தோம், என்னத்துக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னீங்க பாத்தீங்களா. இதை நீங்க நேரா போயிட்டு உங்களுடைய வீட்டுல எங்கேயாவது ஒரு கல்வெட்டுல எழுதி வச்சுக்கிட்டு அங்க உட்காந்துக்கிட்டு நீங்க இதை ஓப்பனா பேசுங்க சார். சூப்பர் சார். உண்மையிலேயே உங்களை மாதிரி உண்மையை சொன்ன ஒரு ஆளை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை சார். இரண்டாவது சம்பவம், பாவம் தளபதியே குழம்பிட்டாரு. அது மீன் அரிப்பா மண் அரிப்பான்னு கூட தெரியாம பாவம் அவருக்கு எதிராகவே அவரே பேசிக்கிட்டாரே.
கடலோர கிராமங்கள்ல மீன் அரிப்புல இருந்து பாதுகாக்கிற அலையாத்தி காடுகளை அழிக்கிறத பத்தி தடுத்து நிறுத்தி அதுக்கு ஒரு வழி பண்ண
சார், இதுக்கு மேலேயாவது வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வாங்க சார். ஆ சும்மா யாரும் எழுதி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு படிச்சுட்டு போயிட்டீங்க. இப்போ யார் அசிங்கப்படுறது? யாரோ ஒருத்தர் உங்களுக்கு எதிராக உள்ளேயே உட்காந்துக்கிட்டு தேவையில்லாத வார்த்தையெல்லாம் எழுதி கொடுக்குறான் சார். பார்த்து உஷாரா பேசுங்க.
மண் மண்ணரிப்புக்கு பதிலாக மீன் அரிப்புன்னு எழுதி கொடுத்துருக்கான். நாளைக்கு ஏடா கூடமா எக்கு தப்பா வேற ஏதாவது எழுதி கொடுத்து நம்ம அங்கே மனப்பாடம் பண்ணாம வந்து வெளியில ஒப்படிச்சிட்டோம் அப்படின்னா ஒப்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனை வந்துடும் சார். அந்த முதல்ல அந்த எழுதுறாங்க இல்லைங்களா, அந்த ஆளை தூக்கி தூர போட்டு புது ஆள் அப்பாயின்மெண்ட் பண்ணுங்க சார். உங்களுக்கு தெரியாத வார்த்தைகள்லாம் அங்கே எழுதி கொடுத்துட்டு உங்களை எப்படி மாட்டி விட்டுருக்கான் பார்த்தீங்களா? அதனால புதுசாக வேற யாராவது ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து கொண்டு வந்து உட்கார வைங்க சார். சும்மா ஏடா கூடமா ஏதாவது எழுதி விட்டுட்டு நீங்களும் பார்த்து படிக்கிறீங்க, அது கரெக்டு தான். ஆனால் அவங்க ஒழுங்காக எழுதி கொடுத்தா தானே உங்களால் பார்த்து படிக்க முடியும். அடுத்த சம்பவம் இதுதாங்க தரமான சம்பவம்னு சொல்றது. உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஓப்பனாக ஒரு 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 நியூஸ் சேனலில் போயிட்டு ஒரு திமுக ஒரு எம்எல்ஏ சொல்ல முடியுங்களா? நாங்கள் அப்படிதாங்க இப்போ நாற்பது ரூபா வாங்குவோம், அதெல்லாம் சாமானியர்கள் மக்கள் வாங்குற இது இது நேராக முதலமைச்சருக்கு போயிருமா, நாங்கள் கோடி கோடியாக சம்பாதிச்சா அதிலிருந்து கொஞ்சம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள்ல ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா வாங்கக்கூடிய விஷயத்த எந்த அளவுக்கு நியாயப்படுத்தி பேசுறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏ, இத்தனைக்கும் மக்களால் தேர்ந்தெடுத்த எம்எல்ஏ அவரை பேசுறத கொஞ்சம் கேளுங்களேன். அவ்வளவு அழகா அவ்வளவு அற்புதமா பேசுறாரு பாருங்களேன்.
விஜய் வந்து கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காருண்ணா. இந்த விவசாயிகள் நெல் கொள்முதல் பண்றதுக்கு நாற்பது ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்கிறதா சொல்றாரு. அ தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஊரே கருவாடா காய்ஞ்சிருக்குன்னு சொல்றாரு.
ஆ ஆ
திருவாரூர் தேர ஓடாத தேர ஓட வச்சவர் கருணாநிதி. ஆனா அவங்களுடைய பையன் தமிழ்நாடுங்கிற தேர ஓட விடாம வச்சிருக்கிறதா கடும் விமர்சனத்த முன் வச்சிருக்கிறாரு. எப்படிண்ணா பாக்குறீங்க?
ஆ முப்பது ரூபா நெல்லுக்கு வாங்குறதா சொல்லி சொன்னீங்க.
ஆமா, ஆமாங்க.
ஒரு சில பகுதிகளில் வந்து அந்த டிபிசியில் லோடுமேன் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
நான் கேட்கறது லோடுமேன் வாங்குறது வந்து முதலமைச்சருக்கு சம்பந்தம் உண்டா? பேசுகிறேன், பாமர மக்களுக்காக பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த சுமை தூக்கும் தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க அந்த டிபிசியில் ஏதாவது அவங்களுக்கு அடிஷ்னலாக செலவுக்கு காசு வாங்கி அது வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு மூட்டைக்கு மூணு ரூபா இருந்தப்ப வாங்கின வாங்க ஆரம்பிச்சது அவங்க.
ஆ, ஆமா, ஆமாங்க. ஆ, ஆ.
ஒரு மூட்டைக்கு மூணு ரூபாங்கிறது அதிமுக ஆட்சியில எல்லாம் இருந்தது மூட்டைக்கு மூணு ரூபா.
ஓகே, ஓகேங்கண்ணா.
அப்போ வந்து அவங்க எப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுக்கு அது கட்டுப்படி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா விவசாயிகள் வந்து நெல்லே கொடுப்பாங்க.
ஆ, ஆ. ஆ.
ஒரு ஒரு மூட்டை நெல்லை வச்சுக்க அப்படின்னு கொடுத்துட்டு வருவாங்க, காசு கொடுப்பாங்க. அது வந்து எப்படின்னா அந்த லோடுமேனுக்கு.
ஓ! சரி, சரிங்கண்ணா.
அடுத்த சம்பவம் இது என்ன சொல்றது, இது வந்து கோபமான ஒரு சம்பவம் தான். ஏன்னா செப்பல் போட்டுக்கிட்டு செருப்பு போட்டுக்கிட்டு விஜய் அவர்களை பார்க்கணுன்றதுக்காக காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு மேலே வந்துக்கிட்டு ஒட்டுமொத்த அந்த குரூப்பும் விஜயினுடைய ரசிகர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக போயிட்டு செருப்போட போயிட்டு அந்த கோவிலினுடைய கோவிலின் கோபுரத்தின் மேலே உட்காந்துக்கிட்டு இப்படியெல்லாம் அட்டூழியம் பண்றாங்க அப்படின்னா இதை விட கேவலம், இதை விட கொடூரம், இதை விட தற்கூரித்தனம் வேற ஏதாவது இருக்கான்னு பாருங்களேன்.
விஜய் சார், நீங்க எப்போ எத்தனை முறை சொன்னாலும் உங்க பேச்சு அவங்க கேட்கறதில்ல. நம்முடைய ஆனந்த் சார் வந்து பார்த்தீங்கன்னா அழகு ஒழுகு அப்படின்னு கூட பேசுவாப்புல, அதையும் அவங்க காதுல வந்து வாங்குறதில்ல. டேய் உட்கார்றான்னு சொல்லிட்டு நீங்களும் கத்துறீங்க, வாங்குறதில்ல. அதனால நான் உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன அட்வைஸ் கொடுக்குறேன். அடுத்த முறை நம்முடைய இந்த மீட்டிங்லாம் இருக்கு இல்லைங்களா, நீங்க ரசிகர்களை பார்க்குறதோ இல்லை மாநாடோ ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க பண்ணீங்கன்னா கூட எங்கேயாவது யாருமே இல்லாத ஒரு ஏரியா, இல்லை பாலைவனமா, இல்லை காடா, அந்த மாதிரியான ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து நீங்க போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை சார் யாருக்குமே. எங்கேயாவது ஒரு மூலையில யாருமே ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு ஏரியாவில் போயிட்டு ஒரு மேடை போட்டுட்டு நீங்க பேசுங்க, என்னத்தை வேணாலும் பண்ணுங்க. ஆனா இந்த மாதிரி பொதுமக்கள் நடமாடக்கூடிய இடங்கள்ல இப்படிலாம் பண்ணீங்கன்னா அவங்கள பார்க்கும்போது பயமா இருக்கு, கொடூரமா வந்து ஆக்ரோஷமா இருக்காங்க. அதுலயும் கோவில்னு கூட தெரியாம செப்பலோட மேலே போயிட்டு உட்காந்துக்கிட்டு அட்ராசிட்டி பண்றாங்க. அதனால உங்களுடைய ரசிகர்களுக்கு அடுத்த முறை நீங்க தள்ள தெளிவா சொல்லுங்க, நம்ம இதுக்கு மேல எங்கேயாவது பாலைவனத்துக்காக போயிட்டு மீட்டிங் போடுவோம், ஏன்னா உன்னை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, நீயும் கண்ட்ரோலா இருக்க மாட்டேன்ற, அதனால நம்மளுக்கு தேவையில்ல சாமி இந்த ஆட்டோன்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஒரு தாவலை போயிட்டு பண்ணுங்க சார். அடுத்த சம்பவம், ஆ என் வீட்டுக்காரன் அவன் கிடக்குறான் பெரிய அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு எனக்கு விஜய் அண்ணாவை தாங்க பிடிக்கும், ஏன்னா ஐயோ விஜய் சார் விஜய் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி கதறாங்க. இதை அவங்க வீட்டுக்காரன் கேட்டு நாளைக்கு அவங்க வீட்டுல சோறு சாப்பிட முடியுமான்னு சொல்லிட்டு பாருங்களேன்.
இன்னைக்கு எப்படி இருந்தது விஜயோட அண்ணா, உங்க அண்ணா ஸ்பீச் எப்படி இருந்தது?
நான் போன மாசத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன் நான் விஜய் அண்ணாவை பார்க்க போனேன். ஒரு மாநாட்டுக்கு கூட கூட்டு போக மாட்டான் இவன், என் புருஷ என் புருஷன். அதனால இவரை பார்க்கணும்னு நான் இங்க இருந்து வந்திருக்கேன். எங்க அண்ணா பேசின பேச்சுக்கு எங்க அண்ணா தான் வருவாரு, வேற யாரும் வரமாட்டாங்க. எங் நான் நான் சின்ன பிள்ளையில இருந்தே விஜய் ஃபேனு. அதனால எங்க அண்ணா சிஎம் அவரோட போட்டி போட நிப்பாருன்னு சத்தியமா எனக்கு தெரியாது. எங்க அண்ணா தான் வருவாரு. எங்க அண்ணாவுக்கு தான் என்னோட ஓட்டு, என் ஃபேமிலி ஓட்டே எங்க அண்ணாவுக்கு தான்.
ஓகே, அண்ணாவை ரெஸ்பெக்டா பேசுறீங்க, ஆனா ஹஸ்பண்ட
ஹஸ்பண்டா என்னென்ன பண்றது?
பாத்துங்க ஐயா, ஒரு பைத்தியம் இருந்தா பரவாயில்ல, ஒட்டுமொத்தமா பைத்தியமா இருந்தா என்னையா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருக்கு. இந்த பெண்மணியை கட்டி கொண்ட அந்த அபூர்வ மனிதர், ஆகச்சிறந்த மனிதர்களுக்கு கா நூல் என்ன சொல்றது, அவரை கால் பாதத்தை தொட்டு வணங்கக்கூடிய அளவுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். வாடா போடான்னு சொல்லிட்டு பொது மேடையில பேசிக்கிட்டு விஜய் சார் விஜய் அண்ணான்றாங்க. ஏன் முதல்ல உனக்கு விஜய் சோறு போடுறாரா இல்லை வீட்டுக்காரன் வேலைக்கு போய் சோறு போடுறானான்னு கொஞ்சம் பார்த்து பேசுமா, சரிங்களா? அந்த மனுஷன் காலையிலேருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சிட்டு வந்து உங்களுக்கு சோறை போடுவாரு. நீங்க விஜய் மீட்டிங்கு கூட்டு போலன்னு சொல்லிட்டு அவனை வாடா போடான்னு பொது மேடையில் திட்டுவீங்க. கொடூரையா இதெல்லாம். இது என்னத்தை சொல்றது, எந்த எந்த கலிகாலத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்துக்கங்க.